அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா முக்கியமான வீடியோ ஒன்று, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே உங்கள் உங்களே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் ஒருத்தரம் வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம எஸ்கே ப்ரோவை பற்றி தான். எஸ்கே ப்ரோ அப்படின்லாம் சொல்ல இயலாது, தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவரை பற்றின வீடியோ தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, பெற்றவங்களை வந்து பெற்றவங்களை வந்து பெற்று ஒரு கணக்காக ஒரு வயசு வரைக்கில விட்டுட்டு அவங்கவுங்க லைஃப்பை பார்க்குற வேலையில் இன்றைக்கி இருபத்தி ஒம்பது முப்பது வயசு ஆக போகுது கிருஷ்ணாவுக்கு. இன்னும் அந்த அப்பா மேலே வந்து பாருங்கள் எவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்காருன்னு சொல்லி. அந்த பாசத்துக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்க அப்படின்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளையெல்லாம் ஒரு உறவுகள் அப்படின்னு நினச்சி தான் எஸ்கே வந்து வீடியோவில் சொன்னார். நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம், நாங்கள் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், ஒரு காலத்தில் எங்களுக்கு காசே இல்லாமல் நாங்கள் போய்ட்டு ஒரு வீட்டில் வட்டிக்கு காசு வாங்க போகிற நேரம் எங்கள் அப்பா உள்ளுக்கு போனார், நான் வெளியே இருந்தேன் அப்படின்லாம் சொல்லி எவ்வளோலாம் கவலையெல்லாம் பண் பட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அது இப்போ இல்லை, அது ஏற்கனவே ஏற்கனவே போட்ட வீடியோ. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த அப்பாவோட கஷ்டத்தை பார்த்தனால தான் எஸ்கே வந்து ஒரு நல்ல வளர்ப்பில் வளர்ந்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலமையில இருக்கார். என்னன்னு கேட்டிங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா அவர் ஆப்ரேஷனுக்கு மட்டும் அந்த சல்லி வந்து முடிஞ்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அது எவ்வளோ போணுச்சோ கடவுளுக்கு தான் தெரியும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பார்க்குற ஒரு நல்ல ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல பிள்ளை அப்படின்லே சொல்லலாம். அவரை பற்றி நீங்கள் ரொம்பவே கேவலமாக அப்படியெல்லாம் பேசுகிறீங்க. பெற்றவங்களை துடிக்க துடிக்க விட்டுட்டு போகிற இந்த காலத்தில் வந்து யாராச்சும் அப்படிலாம் பார்ப்பாங்களா? சல்லி சல்லி வந்து நம்மளுக்கு எங்கேருந்து சல்லி வருது, அப்பா போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிருந்தா அதை விட்டுருக்கலாம். ஆனால் அப்பாவை இப்படியெல்லாம் காப்பாற்றினார். அப்போல்லாம் அவரை வந்து கிருஷ்ணா நேராக நேர்லேயே நேராக வந்து கிருஷ்ண பகவானே வந்துட்டார் அப்படி இப்படின்லாம் வீடியோவில் கமெண்டில் பண்ணி போட்டு இன்றைக்கி அந்த பொடியனை இன்றைக்கி வந்து ஒருத்தரை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசுகிறீங்க. அதெல்லாம் இனிமேல் செய்யாதீங்க. ஏன்னு கேட்டால் அவங்கவுங்களுக்கு ஒரு மனசு இருக்குது.
அதனால அதை பற்றி ரொம்ப கேவலமாக பேசாதீங்க. எஸ்கே வந்து எப்படியாப்பட்டவர் அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் தெரியும். நான் வந்து அவர் அந்த கூரை மேலே வீடியோ போட்டதுலேருந்து பார்க்குறோம். அவர் வந்து ரொம்பவே நல்ல, இன்ன வரைக்கும் எங்களுக்கு நல்லவன் தான். ஆனால் ஒரு சிலர் வந்து அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய முன்னேற்றம் பிடிக்காம வந்து அவரை வந்து தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் பரப்புறது. இன்னொரு சேனல் ஒன்று நான் பார்த்தேன், என்னமோ ஒரு சேனல் ஒன்று, அவர் வந்து அந்த ஒரு ஜாதி குரலில் கதைக்கிறாரு. அது பொம்பளாலா ஆம்பளாலா அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிக்க முடியலை. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு கூட வீடியோ போட்டிருந்தாரு. சாருவையும் அணுவையும் அந்த தலையை எடுத்து ஒரு உடுப்பை ஜாயின் பண்ணி அப்படி ஒரு கேவலமாக போட்டிருந்தாரு. அவர் யாருன்னு தெரியல, அவங்களோட ரிலேக்ஸ் ரிலேஷனா பார்த்தீங்கன்னா சாருவையும் அணுவையும் அவ்வளோ கேவலமாக ஒரு வீடியோ போட்டு படத்தை வந்து போட்டிருந்தாங்க. அப்படி ஒரு ஒரு நபர் வந்து அவங்க பொம்பளையா ஆம்பளையா அப்படின்னு சொல்லி தெரியாது. அவங்களோட குரல்லேருந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க இல்லை. அவங்க வந்து நான் சொல்லிக்கிறேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து உங்களை பற்றி பேசினாலா பிரச்சனைகள் இல்லாட்டி அவங்களோட முன்னேற்றம் உங்களுக்கு பிடிக்காம இருந்தால் அவங்கள நேரடியாகவே வந்து கால் பண்ணியோ இல்லை சந்திச்சோ போயிட்டு நேரடியாகவே உங்களோட பிரச்சனையை சொல்லுங்கள். ஒரு பெண்களை வந்து இப்படி அவமதிக்காதீங்க. சோசியல் மீடியாவில் போட்டு அவங்கள அப்படி ஒரு கேவலமாக பண்ணுறீங்க. பெண்களாக பெண்களை வந்து முதல்ல பெண்களை வந்து மதிக்க தெரிஞ்சவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. நீங்களும் அக்கா தங்கச்சியோடு பிறந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் அந்த மாதிரிலாம் தவறு செய்யாதீங்க. அது ரொம்பவே மோசமானது. அதனால் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் போயிட்டு நேரடியாக பேசி தீர்த்துக்கிங்க. இந்த மாதிரி ஒரு பொம்பளை ஆளுங்கள்ட்ட படத்தை எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு நீங்கள் காசு சம்பாதிக்க வரலையோ காசு சம்பாதிக்க வந்தீங்களோ அது ரெண்டாவது விஷயம். நீங்கள் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெண்ணை வந்து எந்த நிலமையில கொண்டு போயிட்டு விடும் அப்படின்னு சொல்லி தெரியாது. நீங்கள் அக்கா தங்கச்சியோடு பிறந்திருந்தா நீங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. இல்லாட்டி ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து நல்லா வளர்ந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. அவங்க காசு வாங்கி திங்கிறாங்க, அவங்களோட திறமை. நீங்கள் ஏன் அடிச்சுக்கிறீங்க? அதனால் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. தயவு செஞ்சு அந்த வீடியோவை வந்து ரிமூவ் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் போடாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து அவங்களோட வீடியோவெல்லாம் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறோம். ஆனால் அவங்க நேரடியாக போய்ட்டு பார்க்கல. அதே அவங்கள பற்றி உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக போயிட்டு பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நீங்கள் இப்படி சோசியல் மீடியாவில் போட்டால் அவங்கள கேவலம் பண்ணுறதுக்கு நீங்கள் நேரடியாக போய்ட்டு கதைச்சிங்கன்னா அவங்க மேலே பிழை இருந்துச்சுன்னா அவங்க வந்து அதை வந்து சரி செஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத வீடியோலாம் போட்டு ஒரு பெண்ணை வந்து அவங்க கே கேவலப்படுத்தாதீங்க. கிருஷ்ணாவை கல்லேன் கல்லேன் அப்படின்னு சொல்லி போட்டு முடிஞ்சு இப்போ பொம்பளை ஆளுங்களை போட துவங்கிட்டீங்க. அதனால் புலம்பெயர் மக்கள் நாங்கள் வந்து ஸ்ரீலங்கா தான். என்னோட வீடியோவெலாம் போய்ட்டு முதல்லேருந்து போய்ட்டு பாருங்கள். நாங்கள்லாம் வந்து சரியான ஒரு கஷ்டக்காரவங்க. ஏன்னு கேட்டால் நாங்களாம் வெளிநாட்டில் போய்ட்டு ஒரு பணிப்பெண்ணாக தான் வேலை செஞ்சுட்டு வந்தோம். இப்போ அதையும் கமெண்ட் பண்ணுவீங்க, நீ எல்லாம் அப்படி இருந்துட்டு இப்படி போடுறியா அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லுவீங்க. சொன்னவங்க சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படி இருந்துட்டு அப்போ இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம். ஆனால் இப்பயும் நாங்கள் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறோமா கஷ்டப்படலையா அப்படின்னு சொல்லி இந்த கடவுள் ஒருத்தருக்கு தான் தெரியும். அதனால இந்த கஷ்டப்படுறவங்களையெல்லாம் வச்சு தேவையில்லாமல் போடுறது அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஒரு குடும்பத்தை வந்து குடும்பத்தில் பிரச்சனையை உண்டு பண்ணாமல் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாக இருந்தால் நேரடியாக போய்ட்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்து அவங்கக்கிட்ட பேசி முடிச்சுக்கிங்க. ஏன்னா கிருஷ்ணா மாதிரி ஒரு ஆள் வந்து கிடைக்காது. அவர் சல்லியை கொள்ளடிச்சாரோ கொள்ளடிக்கலையோ அது எங்களுக்கு தேவைப்படாது. அவர் அவர் மாதிரி ஒரு ஆளை கிடைக்கிறதுக்கு இந்த உலகத்துலேயே நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கணும். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர். அதனால அவரை பற்றி தேவையில்லாத வீடியோலாம் போடாதீங்க. முடிஞ்சளவு இவ்வளோ நாள் போட்டீங்க, இனிமேலாவது போடாதீங்க. இந்த பொம்பளை ஆளுங்களோட படத்தை எடுத்து தேவையில்லாமல் சோசியல் மீடியாவில் போடாதீங்க. ஏன்னு கேட்டால் அவங்களாம் எவ்வளோ நல்ல மனுஷங்க, நாங்கள் பழகுன வரைக்கும் நல்ல மனுஷங்க. உங்களுக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கே சொந்த பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் போய்ட்டு பேசி பார்த்து நேரடியாக கதைச்சி அதுக்கு தீர்வை கண்டுக்குங்க. அவங்களோட வளர்ச்சி எங்களை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணா வந்து ரொம்ப நல்லவர் அப்படித்தான் நாங்கள் சொல்ல வரோம். வேற ஒன்றும் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், ஒரு கஷ்டப்பட்டவங்க வந்து மேலே வந்துட்டாங்கன்னா அது எப்படியுமே அந்த சமூகம் வந்து தவறான பார்வையில் தான் பார்க்கும். அது எப்படியா சொல்கிறீங்க? அவர் வந்து க கொடுத்த காசுலேருந்து பூர்வா எல்லாமே சொல்கிறாரு. இவங்கவுங்க அவ்வளோ கொடுத்தாங்க, பத்தாயிரம் கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சாயிரம் கொடுத்துருக்கேன், அஞ்சாயிரத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க போகிறேன், இவங்கள்ட்ட உதவி வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு அதை பிடிக்காதவங்க வந்து பொய்க்குனாச்சுக்கும் கிருஷ்ணா கல்லேன் அது இதுன்னு சொல்லி தேவையில்லாமல் போடாதீங்க. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஒரு மனுஷரை வந்து கேவலப்படுத்தாதீங்க. ஒரு மனுஷன் வளர்ந்து வந்தால் சந்தோஷப்படுங்க. மற்றது இந்த பொம்பளை ஆளுங்களை வந்து தேவையில்லாத சோசியல் மீடியாவில் போடாதீங்க.
உங்களுக்கு எது சொந்த பிரச்சனையாக இருந்தால் பேசி தீர்த்து முடிச்சுக்கிங்க. அதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். நாங்கள் வந்து உங்களையும் குறை சொல்லலை. ஏன்னு கேட்டால் உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு எங்களுக்கும் தெரியாது. அதனால் உங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனை இருந்தால் நேரடியாக போயிட்டு தீ பேசி முடிச்சுக்கிங்க. சோசியல் மீடியாவில் அப்படியெல்லாம் போடாதீங்க. ஏன்னு கேட்டால் நாங்களும் ஒரு பொம்பளை ஆள் தான். அதனால் அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் கிருஷ்ணா அந்த வீடியோ பார்த்தா கிருஷ்ணா கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டால், கிருஷ்ணா நாங்களாம் உங்களை வந்து நிறையவே நேசிக்கிறோம். அதனால தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். இதில் நான் எதுவும் பிழையாக பேசியிருந்தால் மன்னிச்சிக்கிங்க. அவ்வளோதான் நாங்கள் சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே, பாய்.